இன்றைய Panjangam July 30, 2024, 30/7/2024, Tamil குரோதி வருடம் ஆடி மாதம் 14ஆம் நாள் செவ்வாய்க்கிழமை. கார்த்திகை நட்சத்திரம் காலை 10:24 வரை, அதன் பிறகு ரோகிணி நட்சத்திரம். தேய்பிறை தசமி திதி மாலை 4:46 வரை, அதன் பிறகு ஏகாதசி திதி. சித்த அமிர்த யோகம். துலாம் ராசிக்கு சந்திராஷ்டமம். இன்றைய நல்ல நேரம் என்னும் சுபகோரைகள் காலை 8 மணி முதல் 9 மணி வரை, மாலை 4 மணி முதல் 6 மணி வரை. ராகு காலம் பிற்பகல் 3 மணி முதல் 4:30 மணி வரை. யமகண்டம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. குளிகை நேரம் நண்பகல் 12 மணி முதல் 1:30 மணி வரை. இன்றைய கிரக நிலவரம்: ரிஷபத்தில் குரு, செவ்வாய், சந்திரன், கடகத்தில் சூரியன், சுக்கிரன், சிம்மத்தில் புதன், கன்னியில் கேது, கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. இன்றைய ராசி பலன். மேஷ ராசி. இரண்டாம் இடமான குடும்பஸ்தானத்தில் 3 கிரக சேர்க்கை, அதாவது குரு, செவ்வாய், சந்திரன். குரு மங்கள யோகம், சந்திர மங்கள யோகம், கஜகேசரி யோகம், 3 யோகங்களும் சேர்ந்திருக்கு. இதன் காரணமாக குடும்பஸ்தானம் வலுவாக இருக்கிறதுனால வார்த்தைகள் நல்ல பளீர்னு வரும், பண வருமானம் ஏற்படும், குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான யோகம் இருக்கு. திடீர் தனலாபம் ஏற்படுகின்ற வாய்ப்புகள் இருக்கு. அதாவது உடன்பிறப்புகள் மூலமாகவோ அல்லது உங்களுக்கு ஏதாவது புதையல் கிடைக்கிறதுக்கோ ஏதாவது லாட்ரி வரத்துக்கோ வாய்ப்பு இருக்கு. இதன் மூலமாக குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய யோகம் ஏற்படும். குழந்தைகள் விஷயத்தில் உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஏன்னா 4ஆம் வீட்டதிபதியும் 5ஆம் வீட்டதிபதியும் இணைந்து இரண்டாம் இடத்தில் இருக்கிறதுனால குழந்தைகள் வளர்ச்சி அடைவார்கள். குழந்தைகள் மூலமாக பண வருமானம் ஏற்படும். வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் பண வரவு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஆதாயம் அதிகரிக்கக்கூடிய யோகம் ஏற்பட்டு அங்கலாய்ப்புகள், அதாவது சந்தோஷத்தில் பிரமிப்பில் அங்கலாய்க்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. இதன் காரணமாக சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய குடும்ப ஒற்றுமை ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோக மேன்மை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக வருமானம் அதிகரிக்கும். காரணம் என்ன அப்படின்னு கேட்டால் இரண்டாம் வீட்டு அதிபதியும் நான்காம் வீட்டு அதிபதியும் பரிவர்த்தனை பெற்றிருக்கிறார்கள். சுக்கிரனும் சந்திரனும் பரிவர்த்தனை பெற்றிருக்கிறார்கள். இதனால உங்களுக்கு பூமி தொடர்பான விஷயத்திலும் ஆரோக்கிய விஷயத்திலும் முன்னேற்றம் ஏற்படும். சொந்த வீடு வாங்குறதுக்கு உண்டான யோகம் இருக்கு. அதே சமயம் தொழில் வளர்ச்சி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உத்தியோக மேன்மை ஏற்படுகின்ற நாள். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அரசு வேலைக்காகவோ இல்லை அரசு அதிகாரிகள் மூலமாகவோ தனலாபம் ஏற்படக்கூடிய ஒரு யோகமான நாள். பூமி தொடர்பான விஷயத்தில் நன்மைகள் ஏற்படும், சுகங்கள் அதிகரிக்கும். குறிப்பாக கலைத்துறை நண்பர்களுக்கு அரசாங்க அனுகூலம் ஏற்படும், அரசாங்க அங்கீகாரம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. விலையுயர்ந்த பொருட்கள், தங்க நகைகள் வாங்கும் யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள்.
ரிஷப ராசி. ராசியில 3 கிரக சேர்க்கையின் காரணமாக உங்க மனசுலையும் உடம்புலையும் புத்துணர்ச்சி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. புதிய உறவுகள் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். நீண்ட நாட்களாக சந்திக்காமல் இருந்த நபர்கள் மீண்டும் சந்திக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். இதன் மூலமாக உங்களுக்கு மனோபலம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஸ்திர சொத்துக்கள் வாங்கறதுக்கு உண்டான முயற்சிகளில் இருந்த தடைகள் விலகி அனுகூல பலன்கள் ஏற்படும். தனலாபம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. 8ஆம் வீட்டு அதிபதி ராசியில இருக்காரு. அதனால அவருடைய யோகத்தின் காரணமாக உங்களுக்கு மனோபலம் அதிகரிக்கக்கூடிய நற்செய்திகள் வரும். தனலாபம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வியாபாரிகளுக்கு வருமானம் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வியாபார அனுகூலம் ஏற்படும். அரசாங்கத்துக்கு செலுத்த வேண்டிய பழைய பாக்கிகள் செலவு செய்யறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. உங்களுக்கு பணம் வர வேண்டிய இடத்துலேருந்து வருமானம் அதிகரிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. இனம் புரியாத சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். இளைய சகோதர சகோதரிகளால் உங்களுக்கு தனலாபம் அதிகரிக்கும் வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். பூமி தொடர்பான விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மன அமைதி ஏற்பட்டு சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். உங்களுக்கு நண்பர்கள் மத்தியில் இருந்து வந்த அவச்சொல் விலகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. கணவன் மனைவி உறவில் திடீர் மாற்றத்தை சந்திப்பீர்கள். நண்பர்கள் மத்தியில் உங்களுக்கு அனுகூலம் ஏற்படும். நண்பர்களால் உங்களுக்கு ஆதாயம் ஏற்படும். சக பணியாளர்கள், உங்களுடைய அசோசியேட்ஸ், உங்களுக்கு சப்ளை பண்றவங்க, உங்களுக்கு வெண்டாரா இருக்கிறவங்க, இவர்கள் உங்களுக்கு லாபகரமான செயல்பாடுகளில் ஈடுபடுவார்கள். இதனால உங்களுக்கு ஆதாயம் ஏற்படும். செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனக்கவலைகள் விலகி சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய யோகம் ஏற்படும். தன்னம்பிக்கை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமண பேச்சுவார்த்தைகள் பரிபூர்ண பலனை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. நன்மைகள் அதிகரிக்கும். சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படும். குறிப்பா வழக்குகளில் வெற்றி செய்திகள் வருவதன் மூலமாக மன நிம்மதி ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. மிதுன ராசி. விரயஸ்தானத்துல 3 கிரக சேர்க்கையின் காரணமாக கடன் பிரச்சனைகளை அதிகப்படுத்துவதற்கோ அல்லது கடனை அடைப்பதற்கோ வாய்ப்புகள் ஏற்படும். ரெண்டுல ஏதோ ஒன்று நடக்கும். அது ரெண்டுல எப்படி வேணா நடக்கலாம். ஒன்று, குடும்பத்தின் மூலமாக பண வருமானம் ஏற்படலாம். இல்லாட்டி உங்களுடைய தேவைகளுக்காக நீங்க கடன் வாங்கி ஒரு கடனை வாங்கி இன்னொரு கடன் அடைப்பீங்க. அல்லது உங்களுடைய பூமி தொடர்பான விஷயத்துல தனலாபம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சிலருக்கு வண்டி வாகன வகையில அந்த வண்டி வாகனத்தை விற்று கடன் அடைப்பதற்கு முயற்சி செய்வீங்க. மொத்தத்தில் உங்களுக்கு கடன் அடைபடுவதற்குண்டான யோகம் ஏற்படும். ஆரோக்கிய விஷயத்துல குடும்பத்தினரின் ஆரோக்கியம், உங்களின் ஆரோக்கியத்தில் இருந்த தடுமாற்றங்கள் விலகி நன்மைகள் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று செலவுகள் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை இருந்தாலும் கடனை அடைப்பதன் மூலமாக இதுவும் ஒரு சேமிப்பாக இருக்கக்கூடிய வகையில் இருக்கு. அதே சமயம் உங்களுடைய வழக்கு சார்ந்த விஷயங்கள்ல இன்று பண விரயமோ அல்லது எண்ண விரயமோ ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குடும்ப தேவைகள் அதிகரிக்கும். குடும்பத்தில் உறவுகளின் வருகை சந்தோஷத்தை ஏற்படுத்தும்.
திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குடும்பத்தினரின் தேவைகளை பூர்த்தி செய்வதன் மூலமாக உங்களுடைய கையிருப்புகள் கரையும். உறவுகளின் வருகை காரணமாக அவர்களுக்கு செலவு செய்வீர்கள். அதனால சந்தோஷம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. தாயாரின் ஆரோக்கிய விஷயத்தில் முன்னேற்றம் ஏற்படும். தந்தை வழியிலேயோ அல்லது உடன்பிறப்புகள் வழியிலோ இருந்து வந்த மருத்துவ செலவுகள் குறையக்கூடிய சூழ்நிலை இருக்கு. இளைய சகோதர சகோதரிகளின் அறிவாற்றலால் உங்களுக்கு ஆதாயம் ஏற்படக்கூடிய வாய்ப்பும் இருக்கு. இன்று உங்களுக்கு வெளியூர் பிரயாணங்கள் ஏற்படுகின்ற நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அலுவல் ரீதியாக அலைச்சல் ஏற்படும். வெளியூர் பிரயாணங்கள், வெளிநாட்டு பிரயாணங்கள்லாம் இன்னைக்கு பிளான் பண்ணுறதுக்கு முயற்சி எடுத்தால் நன்மைகள் ஏற்படும். இன்ஃபேக்ட் இன்னைக்கு பிளான் பண்ணாலும் சரி, இன்னைக்கு நீங்கள் டிக்கெட் எடுத்துட்டு ஃப்ளைட் ஏறினாலும் சரி, உங்களுக்கு ஆதாயத்தை ஏற்படுத்துகின்ற வகையில் இருக்குது. குடும்ப தேவைகளுக்காக சில செலவுகள் ஏற்படும். குடும்பத்தை விட்டு பிரிபவர்களுக்கு இன்று ஆதாயம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். மொத்தத்தில் உங்களுக்கு செலவுகள் ஏற்பட்டாலும் சந்தோஷமான சுமைகள் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். கடக ராசி. ராசிநாதன் லாபஸ்தானத்தில் யோகாதிபதிகளான குரு மற்றும் செவ்வாயோடு இணைந்திருப்பது இன்று அமோகமான பலன்களை ஏற்படுத்தும். பூர்வ புண்ணிய பலம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். பதவி உயர்வு, செல்வாக்கு அதிகரித்தல், பெரிய மனிதர்களின் தொடர்பு, நட்பின் காரணமாக உங்களுக்கு நன்மைகள் அதிகரித்தல், திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமண பேச்சுவார்த்தைகள் நடத்துவது, தொழில் ரீதியான முயற்சிகளில் சக பணியாளர்களின் ஒத்துழைப்பு லாபத்தை ஏற்படுத்துவது, இப்படி எல்லா விதமான லாபகரமான செய்திகளும் வரக்கூடிய யோகம் ஏற்படும். யோகாதிபதியான கிரகங்கள் செவ்வாய் குருவோடு சேர்ந்திருந்தாலும் குரு சந்திரன் சுக்கிரன் பரிவர்த்தனா யோகத்தின் காரணமாக இன்று உங்களுக்கு சுகங்கள் அதிகரிக்கும். விலையுயர்ந்த பொருட்கள், தங்க நகைகள் வாங்குவதற்கு யோகம் ஏற்படும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தனலாபம் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். வாக்குச்சாதுரியத்தின் மூலமாக வார்த்தைகளில் இருக்கக்கூடிய அதிகாரத்தை பயன்படுத்தி உங்களுடைய வியாபாரத்தை விரிவுபடுத்துவதற்கு முயற்சி பண்ணுவீங்க. உங்களுடைய நண்பர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். எதிரிகள் கூட நட்பினை பாராட்டுவதற்கு முயற்சி எடுப்பார்கள். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிரிகளால் ஏற்பட்ட தொல்லைகளிலிருந்து விடுதலை கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான நாள். மன நிம்மதி ஏற்படும். சந்தோஷமான அனுபவங்கள். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு வம்ச விருத்தி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குடும்பத்தில் புதிய உறவுகளின் வருகை காரணமாக குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பும் ஏற்படும். இன்று தனவரவு ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. எதிரிகளிடமிருந்து வரவேண்டிய பழைய பாக்கிகள் வசூலாகும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வாக்குச்சாதுரியத்தின் மூலமாக பண பலத்தை அதிகப்படுத்திக் கொள்வதற்கு யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். உங்களுடைய பண தேவைகள் பூர்த்தியாகும். குடும்பத்தில் கணவன் மனைவி உறவுல இருந்த சங்கடங்கள் விலகிறதுனால உங்களுக்கு மன நிம்மதி ஏற்படும். உங்க ஆரோக்கியத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். அதே சமயம் குழந்தைகளின் வளர்ச்சி, குறிப்பாக உங்களுடைய குழந்தைகள், அதுவும் பெண் குழந்தைகளாக இருந்தால் அவர்களுடைய வளர்ச்சி உங்களுக்கு பெருமிதத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. உடன்பிறப்புகள் மூலமாக உங்களுக்கு உதவிகள், ஆலோசனைகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள்.
சிம்ம ராசி. தசமஸ்தானத்தில் 3 கிரக சேர்க்கை, பதவி மாற்றம் அல்லது இடமாற்றம் அல்லது உங்களுக்கு ஆரோக்கிய முன்னேற்றம் போன்ற நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீண்ட நாட்களாக மருத்துவ ரீதியாக சங்கடங்களை சந்தித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு முன்னேற்ற செய்திகள் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். கணவன் மனைவி உறவுல அந்யோன்யம் அதிகரிக்கிறதுக்கும் அதன் காரணமாக சில திடீர் திடகாத்திரமான முடிவுகள் எடுக்கிறதுக்கும் வாய்ப்புகள் ஏற்படும். இன்று உங்களுக்கு நற்செய்திகள் வருவதன் மூலமாக பண வருமானம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற காரணத்தினால மன நிம்மதி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வீடு மனை சார்ந்த விஷயங்கள், ஏதாவது வீட்டுக்கு தேவையான விலையுயர்ந்த பொருட்கள் வாங்குவது, தாயாரின் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படுவது, பூர்வீக சொத்து விஷயமா எடுக்கக்கூடிய முயற்சிகளில் செலவுகள் ஏற்பட்டாலும் அதன் மூலமாக ஆதாயத்தை பெறுவது போன்ற நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அனுகூல பலன்கள் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோக ரீதியான முயற்சிகளின் காரணமாக வெளிநாட்டு பிரயாணங்கள் அல்லது வெளியூர் பிரயாணங்கள் ஆதாயத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. இது அலைச்சல் கிடையாது, உங்களுடைய சந்தோஷத்தின் காரணமாக வெளிநாட்டுக்கோ வெளியூருக்கோ பிரயாணம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்று உங்களுக்கு தொழில் முன்னேற்றம் ஏற்படும். வீடு மனை சார்ந்த ஆதாயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அரசாங்க அனுகூலத்தின் காரணமாக உங்களுடைய தனிப்பட்ட தேவைகளுக்காகவோ அல்லது வேலை நிமித்தமான விஷயங்களுக்காகவோ வெளிநாட்டு பிரயாணங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எதிர்பாலினத்தவர்களின் உதவியை கொண்டு உங்கள் சிக்கல்களை தீர்க்கக்கூடிய யோகம் ஏற்படும். இதனால உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கும், சுகங்கள் அதிகரிக்கும், நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். கன்னி ராசி. பாக்கியஸ்தானத்துல 3 கிரக சேர்க்கை, விரயஸ்தானத்துக்கு செவ்வாயின் பார்வை, ராசிக்கு குருவின் பார்வை, செவ்வாய் குரு சந்திரன் ஆகிய 3 கிரகங்களின் பார்வை மூன்றாம் இடத்துக்கு இருக்கிறதுனால உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. வழக்கு சார்ந்த விஷயங்கள்ல முன்னேற்றம் ஏற்படும். தந்தை வழியில உங்களுக்கு உதவிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வெற்றி செய்திகள் மூலமாக நீங்க எடுத்த முயற்சியில நற்செய்திகள் வருவதற்குண்டான யோகம் ஏற்படும். பூமி தொடர்பான விஷயத்தில் முதலீடுகள் செய்வதற்குண்டான வாய்ப்பு ஏற்படும். ஒன்றா ஆஃபீஸ்க்கு வாங்குறதுக்கோ இல்லை வீடு வாங்குறதுக்கோ இல்லை விவசாய நிலம் வாங்குறதுக்கோ இன்னைக்கு சான்ஸ் நிறையா இருக்குது. அது உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோக மேன்மை ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். கணவன் மனைவி உறவில் இருந்த சிக்கல்கள் தீரும். அதே சமயம் தந்தையின் ஆலோசனையின் பேரில் எடுக்கும் முடிவுகள் உங்களுடைய வியாபாரம் வளர்ச்சிக்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்தும். இன்று குழந்தைகள் மூலமாக நற்செய்திகள் வருகின்ற லாபகரமான நாளாக இருக்கும். குழந்தைகளால் உங்களுக்கு பெருமைகள் ஏற்படும். ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தன்னம்பிக்கை அதிகரித்து செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய ஒரு யோகமான நாள். லாபஸ்தானாதிபதி உச்சம் பெற்றிருப்பதன் மூலமாக உங்களுக்கு மனோதைரியம் அதிகரிக்கிறதுக்கும் மூத்த சகோதரர்களுடன் இருந்து வந்த கருத்து வேற்றுமைகள் விலகி ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பும் ஏற்படுகின்ற நல்ல நாள்.
சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வழக்குகளில் வெற்றியடைவது மட்டுமல்லாமல் பூர்வீக சொத்திலிருந்து பங்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பங்காளிகள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பார்கள். எதிர்த்து பேசினவங்கள்லாம் அடங்கி இருப்பதற்குண்டான வாய்ப்பு இருக்கு. காரிய வெற்றி ஏற்படும். விரயங்கள் ஏற்பட்டாலும் அது லாபத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் விரயமாக இருக்குமே தவிர நஷ்டங்கள் ஏற்படாது. இன்று ஆதாயம் அதிகரிக்கக்கூடிய, செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய ஒரு யோகமான நாள். துலாம் ராசி. இன்று உங்களுக்கு சந்திராஷ்டம தினம். மன சஞ்சலம் ஏற்பட்டாலும் அதனால் உங்களுக்கு பாதிப்பு ஏற்படாது. குறிப்பாக குடும்பத்தில் சில முக்கிய முடிவுகள் எடுப்பதன் மூலமாக உங்களுக்கு இருந்து வந்த தொல்லைகள் விலகக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. வாக்குச்சாதுரியம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பொதுவாக சந்திராஷ்டமத்தில் குழப்பம் ஏற்படும். ஆனால் இந்த சந்திராஷ்டமத்தில் உங்கள் குழப்பத்துக்கு தீர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதன் மூலமாக உங்களுக்கு இது நாள் வரை சஞ்சலத்தை ஏற்படுத்திட்டு இருந்த விஷயத்துல மாற்றங்கள் ஏற்படுகின்ற வாய்ப்பும் இருக்கு. தொழில் ரீதியான முன்னேற்றங்கள் ஆதாயத்தை ஏற்படுத்தும். மேல் அதிகாரிகளுடன் இருந்து வந்த கருத்து மோதல்கள் விலகி பதவி உயர்வு அல்லது செல்வாக்கு உயர்வு ஏற்படுறதுக்கு உண்டான ஒரு நல்ல வாய்ப்பு அமைகின்ற சாதகமான நாள். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பண வருமானம் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு. எதிர்மறை பலன்கள் கொண்ட நபர்களால் பண வருமானம் ஏற்படும். திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எது சிக்கல்னு நினைச்சீங்களோ அந்த சிக்கல் தானா தீர்ந்து உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தும். வருமானம் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை இருந்தாலும் திடீர் சுப விரயங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். வார்த்தை விரயங்கள் ஏற்பட்டாலும் அதனால நஷ்டங்கள் ஏற்படாது. உங்களுக்கு தொழில் ரீதியான முன்னேற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மேல் அதிகாரிகள் உங்களுக்கு அனுகூல பலன்களை ஏற்படுத்துவதன் மூலமாக புதிய வாய்ப்புகள் தேடுவதற்கோ புதிய வாய்ப்புகள் அமைவதற்கோ வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கும். ஆனால் செலவுகள் ஜாஸ்தியாகுது. செலவு பண்ணியாவது குடும்ப சந்தோஷத்தை காப்பாற்றணும்னு பார்ப்பீங்க. ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படும். குறிப்பாக வீடு மனை வாங்குவதற்குண்டான முயற்சிகளில் ஈடுபடுபவர்களுக்கு இன்று நற்செய்திகள் வரும். திடீர் தனயோகம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் தேவையில்லாத கமெண்ட்ஸை கொடுக்கறத நிறுத்திக்கோங்க. விருச்சிக ராசி. சப்தமஸ்தானத்தில் 3 கிரக சேர்க்கை. உறவுகள் நண்பர்களின் மதிப்பு மரியாதை உயர்கின்ற ஒரு யோகமான நாள். அவர்களால் உங்களுக்கு மரியாதை ஏற்படும். அவர்களால் உங்களுக்கு மதிப்பு உயரக்கூடிய வாய்ப்பும் இருக்கு. குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. இது நாள் வரை வெற்றிகளையே பார்க்காதவர்களுக்கு இன்று திடீர் வெற்றிகள் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். தசமஸ்தானத்துல புதன் இருக்கிறது, அதுவும் சனியின் வக்கர பார்வையில் இருக்கிறது உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தும். வீடு மனை சார்ந்த விஷயங்கள்ல ஆதாயத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு. உங்களுடைய ஆரோக்கியத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். பூர்வீக சொத்து விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தி ஆகிறதுனால உங்க குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய யோகம் ஏற்படும். கணவன் மனைவி உறவில் இதுவரை இல்லாத அந்யோன்யம் அதிகரிக்கிறதுனால குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கும். குழந்தைகள் விஷயத்தில் இருந்த தடுமாற்றங்கள் விலகும்.
படிக்காத குழந்தைகள் கூட படிப்பதற்கு வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று செல்வாக்கு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பெரிய மனிதர்களால் உங்களை பாராட்ட பெறுவதற்கு உண்டான யோகம் ஏற்படும். பெரிய மனிதர்கள் பாராட்டு பெறுவதன் மூலமாக, அவர்கள் உங்களை பாராட்டுவதன் மூலமாக உங்களுடைய புகழ் ஓங்கக்கூடிய யோகம் ஏற்படும். அரசாங்க அதிகாரிகள், அரசியல் துறை சார்ந்தவர்கள் உங்கள் பெருமைகளை பற்றி பேசி பெருமிதம் கொள்ளக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற நாள். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆதாயம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உத்தியோக ரீதியாக ஆதாயம், சொத்து ரீதியான ஆதாயம், பூர்வீக சொத்து விஷயமா விற்க முடியாமல் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இன்னைக்கு முயற்சி எடுத்தால் அனுகூல பலன்கள் ஏற்படும். பூமி தொடர்பான ஆதாயம் அதிகரிக்கிறதுனால குடும்பத்தில் சந்தோஷம், கணவன் மனைவி உறவில் அந்யோன்யம், நீண்ட நாட்களாக பிரிந்திருப்பவர்கள் ஒன்றிணைவதற்கு வாய்ப்பு ஏற்படும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வியாபார வளர்ச்சி ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். வியாபாரத்தில் புதிய பார்ட்னர்ஸ், புதிய அணுகுமுறையின் காரணமாக உங்களுக்கு தனவரவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் பெருசாக எதிர்பார்க்காதீங்க, பெரிய லாபம் இருக்காது. சின்ன சின்ன லாபங்கள் மல்டிப்ளை ஆகிறதுனால உங்களுக்கு இன்று சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படும். தனுசு ராசி 6ஆம் இடத்துல 3 கிரக சேர்க்கை விரயஸ்தானத்தை பார்க்குறாங்க. அதனால தொழில் ரீதியான விஷயங்களுக்காக செலவுகள் ஏற்படும். அதாவது நீங்கள் கடன் வாங்கியிருந்தீங்கன்னா உங்கள் தொழிலுக்காகவோ வியாபாரத்துக்காகவோ கடன் வாங்கியிருந்தா அல்லது உங்களுடைய தொழில்முறை எதிரிகளை பகைத்து கொள்வதற்குண்டான சூழ்நிலை, அந்த கடன் சார்ந்த விஷயத்துக்காக கடன் அடைக்கிறதுக்கு உண்டான முயற்சிகள் ஏற்படும். சரி, இதுக்கெல்லாம் பணம் எங்கேருந்து சார் வரும்னா உங்களுடைய சுய சம்பாத்திய முயற்சியில் வெற்றிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஏன்னா தசமஸ்தானத்துக்கும் 2ஆம் இடத்திற்கும் குரு பார்வை இருக்கிறதுனால உங்களுக்கு தொழில் வளர்ச்சி ஏற்படும். அதன் மூலமாக வருமானம் ஏற்படும். அதன் மூலமாக செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு வருமானம் ஏற்பட்டாலும் அதை கடன் அடைக்கிறதுக்கு பயன்படுத்திப்பீங்க. ஆரோக்கிய விஷயத்துல திடீர் சஞ்சலம் ஏற்படும். ஏன்னா 4ஆம் வீட்டதிபதியான குரு 6ஆம் இடத்துல இருக்காரு. குரு இருக்கிறது ரோகிணி நட்சத்திரம் 3ஆம் பாதத்துல, அதாவது சந்திரனின் நட்சத்திர சாரத்துல இருந்தாலும் 3ஆம் பாதத்துல இருக்கிறதுனால மன சஞ்சலமான செய்திகள் வரத்துக்கோ அல்லது ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட செய்திகள் சஞ்சலங்கள் ஏற்படுறதுக்கோ வாய்ப்பு இருக்கு. மருத்துவ ரீதியான செலவுகள் ஏற்படுகின்ற ஒரு சஞ்சலமான நாள். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய தொழில் ரீதியான முயற்சிகளுக்காக கடனை அடைப்பதற்குண்டான முயற்சிகள் அனுகூலத்தை ஏற்படுத்தும். சரி, நாம கொடுக்க வேண்டிய கடனை கொடுத்துட்டா நமக்கு வர வேண்டிய கடன் வருமா அப்படின்னு கேட்டால் அதில் ஏற்கனவே சிக்கல் இருக்கு. அந்த சிக்கலை நீங்கள் மேலும் சிக்கல் ஆக்கிக் கொள்வதற்கு வாய்ப்பு இருக்கு. வார்த்தை விரயங்களில் தடுமாற்றத்தை ஏற்படுத்துவதன் மூலமாக உங்களுக்கு பண வருமானத்தில் தடை ஏற்படும். ஆனால் இன்று உங்களுக்கு இருந்து வந்த சங்கடங்கள் பெரிதாக பாதிப்பை ஏற்படுத்தாது.
பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்மறை எண்ணம் கொண்ட நபர்கள் அரச வகையிலேயோ அல்லது மேல் அதிகாரிகள் வகையிலோ உங்களுக்கு தேவையில்லாத குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்காங்க. அவர்கள் உங்கள் வார்த்தைகளில் விளையாடச் செய்வார்கள். அந்த வார்த்தை விளையாட்டின் மூலமாக உங்களுக்கு எதிரிகளை உருவாக்கக்கூடிய முயற்சியில் ஈடுபடுவார்கள். என்று உங்களுக்கு தடுமாற்றமான முன்கோபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் என்ன ஒரு நல்ல விஷயம்னா, 6, 8 கூடிய அதிபதிகள் பரிவர்த்தனை பெற்றிருப்பதன் மூலமாக உங்களுக்கு எதிரியாக இருக்கிறவங்களுடைய எதிரி உங்களுக்கு நண்பனாக மாறக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அரசு அதிகாரிகள் மூலமாகவோ அல்லது தந்தையின் மூலமாகவோ சில மாற்றங்களை செய்வதற்குண்டான முயற்சிகள் அனுகூலத்தை ஏற்படுத்தும். அந்த அரசு அதிகாரிகளோ அல்லது தந்தை வழி உறவினர்களோ அல்லது தந்தையோ உங்களுடைய கடன் பிரச்சனைகளுக்கு உதவி செய்வார்கள். இதன் மூலமாக உங்களுக்கு செலவுகள் ஏற்படும். உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்தில் பாதிப்புகள் இருந்ததுன்னா அது சம்பந்தமான விஷயங்களில் மருத்துவ உதவிகள் சாதகமான பலன்களை ஏற்படுத்தும். மகர ராசி. ராசிக்கு 5ஆம் இடத்துல 3 கிரக சேர்க்கை, 5, 7 கூடிய கிரகங்கள் பரிவர்த்தனை பெற்றிருப்பது, களத்திர ஸ்தானாதிபதியும் களத்திர காரகனும் பரிவர்த்தனை பெற்றிருப்பது திருமண உறவில் நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தும். இதுநாள் வரை வேலை நிமித்தமாகவோ அல்லது மன வேறுபாடு காரணமாகவோ பிரிந்திருக்கும் தம்பதிகளுக்குள் ஒற்றுமை ஏற்பட்டு அதன் மூலமாக அனுகூல பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீண்ட காலமாக கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு ஒரு 3.5 வருஷமாக 5 வருஷமாக பிரிஞ்சிருக்க குடும்பம் இப்பொழுது சேருவதற்குண்டான வாய்ப்பு இருக்குது. திடீர் தைரிய முடிவுகள் எடுப்பீர்கள். இதன் காரணமாக உங்களுக்கு நன்மைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. வியாபார விஷயத்தில் உங்களுக்கு அனுகூலம் ஏற்படும். குழந்தை பாக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்பட்டு மன நிம்மதி ஏற்படும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தந்தை மூலமாக உங்கள் குடும்பத்தில் நிம்மதி வரக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். உங்களுடைய தந்தை உங்களுக்கு சாதகமான பலன்களை ஏற்படுத்துவார். சப்தமஸ்தானத்தில் சுக்கிரனோடு சேர்ந்திருக்காரு. அந்த சுக்கிரன் சந்திரனோடு பரிவர்த்தனை பெற்றிருப்பதன் மூலமாக மன நிம்மதி ஏற்படுகின்ற செய்திகளுக்கு உங்கள் தந்தையின் உதவி சாதகமான பலன்களை ஏற்படுத்தும். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குழந்தைகள் விஷயத்தில் நற்செய்திகள் வருகின்ற யோகமான நாள். குழந்தைகளுக்காகட்டும் வாழ்க்கை துணைக்காகட்டும் நற்செய்திகள் வரும். உடன்பிறப்புகள் மூலமாகவும் உதவிகள் கிடைப்பதற்குண்டான யோகம் ஏற்படும். இன்று சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் உங்களுடைய மதிப்பு மரியாதை உயரக்கூடிய யோகம் ஏற்படும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பூர்வீக சொத்து விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். குறிப்பாக உங்க உடன்பிறப்புகள் பங்காளிகள் உங்களிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டிருந்தாங்க, இல்லை வழக்கு சார்ந்த விஷயங்களில் கடுமையாக முயற்சித்துட்டு இருக்காங்கன்னா அவர்களின் செயல்பாடுகளில் நல்ல மாற்றம் ஏற்பட்டு அவர்களே உங்களிடம் வலியை வந்து பேசுவதற்கு வாய்ப்பு இருக்குது. அந்த வலியை வந்து பேசும்பொழுது உங்கள் காரியத்தை சாதித்துக் கொள்வதற்கு முயற்சி எடுத்தீங்கன்னா அது உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தும். உறவுகளுக்குள் பகைமை பாராட்டாமல் இருக்கக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள்.
கும்ப ராசி. ராசிக்கு 4ஆம் இடத்துல 3 கிரக சேர்க்கை. 4ஆம் வீட்டு அதிபதியும் 6ஆம் வீட்டு அதிபதியும் பரிவர்த்தனை பெற்றிருப்பதன் மூலமாக அரசு அனுகூலம் ஏற்படும். உங்கள் மீது தவறான குற்றச்சாட்டுகளை சுமத்தியவர்களுக்கு தக்க பதிலடி கொடுப்பீர்கள். இதன் மூலமாக நல்ல நண்பர்களின் அறிமுகத்தை பெற்று அவர்கள் மூலமாக பதிலடி கொடுக்கக்கூடிய யோகம் ஏற்படும். இதுநாள் வரை உங்களுக்கு வீடு மனை சார்ந்த விஷயங்களில் எதிர்மறையாக செயல்பட்டு இருந்த உங்களுடைய ஹவுஸ் ஓனரோ இல்லை பிஸ்னஸ் ப்ரெமிசஸோட ஓனரோ உங்களுக்கு சாதகமாக சப்போர்ட் பண்ணி பேசுவாங்க. இதனால் உங்களுக்கு ஸ்திரத்தன்மை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தொழில் ரீதியான நல்ல மாற்றங்கள் ஏற்படுகின்ற ஒரு நல்ல வாய்ப்பு அமைகின்ற சாதகமான நாள். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோக மேன்மை ஏற்படும், இடமாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா 4ஆம் இடத்துல குரு செவ்வாய் சந்திரன் சேர்க்கையானது உங்களுடைய வீடு மனை சார்ந்த விஷயங்களில் ஸ்திரத்தன்மை ஏற்படுத்தினாலும் இடமாற்றத்திற்கும் வழி ஏற்படுத்தினா அது சாதகமான பலன்கள் ஏற்படும். ஒரு வீட்டை விட்டு இன்னொரு வீட்டுக்கு காலி பண்ணி ஷிஃப்ட் ஆகுறீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு அது நல்ல பலன்களை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. அல்லது உங்களுக்கு வீடு மனை சார்ந்த விஷயங்களில் சில மாற்றங்களை செய்வீர்கள். வீட்டில் இருக்கிற பீரோவை நவுத்துறது, இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணினீங்கன்னா உங்கள் வீட்டில் ஒரு நல்ல மாற்றம் ஏற்படும். பாசிட்டிவ் எனர்ஜியை தக்க வச்சுக்கிறதுக்கு உண்டான முயற்சி வெற்றியை தரும். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வருமானத்தில் இருந்த தொய்வுகள் விலகி சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய யோகம் ஏற்படும். திடீர் தன லாபம் அதிகரிக்கிறதுக்கு நண்பர்களின் உதவி சாதகமான பலன்களை ஏற்படுத்தும். கணவன் மனைவி உறவில் திடீர் தைரியத்தின் மூலமாக சில முக்கிய முடிவுகள் எடுப்பீர்கள். அது உங்களுடைய வளர்ச்சிக்கு அடிகோலிடக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும். தொழில் முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பதவி சார்ந்த விஷயங்கள்ல உங்களுக்கு எதிராக செயல்பட்ட மேலதிகாரிகள் உங்களுக்கு சாதகமான பலன்களை ஏற்படுத்துவார்கள். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம் வரக்கூடிய நேரம். எங்கேருந்தாவது பண வரவு இருக்குமா, ஏதாவது கிடைக்காதான்ட்டு யோசிச்சுட்டு இருக்கிறவாளுக்கெல்லாம் இன்னைக்கு தனலாபம் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. பூர்வீக சொத்து விஷயத்திலோ உங்களுடைய அசையா சொத்துக்கள் விஷயத்திலோ உங்களுக்கு வருமானம் ஏற்படும். இத்தனை நாளாக வீட்டை வாடகைக்கு விடலான்னு நினச்சிருப்பீங்க. வீடு வாடகைக்கு ஆள் எடுக்காமல் இருப்பாங்க. இன்னைக்கு திடீர்னு வந்து உங்ககிட்ட பேச்சுவார்த்தை நடத்தி அட்வான்ஸ் கொடுத்துட்டு போவாங்க. ஆவணி மாதம் பிறந்த உடனே வீடுக்கு குடி வந்துடுறேன் அப்படின்ட்டு. இதனால் உங்களுக்கு பணமுடை விலகக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். தொழில் மாற்றங்கள் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். மீன ராசி. ராசிக்கு 3ஆம் இடத்துல 3 கிரக சேர்க்கை உங்கள் கௌரவம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பும் உங்களுடைய உடம்புல இருந்த வியாதிக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். பணப்பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். தந்தையின் ஆரோக்கிய விஷயத்தில் முன்னேற்றம் ஏற்படும். குழந்தைகள் விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகி அவர்களுடைய வளர்ச்சிக்குண்டான வாய்ப்பு ஏற்படும். பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இன்று உங்களுக்கு அமோகமான பலன்கள் ஏற்பட்டு குடும்ப சந்தோஷம் அதிகரிக்க ஒரு சிறப்பான நாளாக இருக்கும். உடன்பிறப்புகளின் சந்தோஷமான செய்திகளில் நீங்களும் பங்கெடுக்கக்கூடிய யோகம் ஏற்படும்.
பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று திடீர் தனயோகம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இத்தனை நாளாக ஒரு இடத்துலேருந்து பணம் வரும் அப்படின்னு எதிர்பார்த்து ஏமாந்த விஷயத்தில் திடீர் சந்தோஷம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வீடு மனை சார்ந்த விஷயங்களுக்காக சில சமயம் கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டதுன்னா அது வளர்ச்சிக்கான கடனாக இருக்குமே தவிர நஷ்டத்திற்குண்டானது கிடையாது. பட் இருப்பினும் உங்களுடைய செலவுகளின் மீது ஒரு கண் வைப்பது அவசியமானது. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மாற்றங்கள் நிகழக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். ஆரோக்கிய விஷயத்தில், கடன் பிரச்சனைகளில், வருமானத்தில் எல்லாத்துலேயும் மாற்றங்கள் ஏற்படும். இதன் மூலமாக நீண்ட நாட்களாக அரசாங்கத்திடமிருந்து வரவேண்டிய பண விவரங்கள் திடீர்னு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. வியாபாரிகளுக்கு வளர்ச்சி ஏற்படும். வியாபாரிகளுக்கு அதுவும் குறிப்பாக எதிர்பாலினத்தாரின் தேவைகளுக்கான வியாபாரம் செய்பவர்களுக்கு இன்று வளர்ச்சி ஏற்படும். கலைத்துறை நண்பர்கள் செல்வாக்கை அடைவார்கள். அதே சமயம் உங்களுடைய நீண்ட நாள் தேவைகள் பூர்த்தியாகக்கூடிய வகையில் வருமானம் அதிகரிக்கக்கூடிய செல்வாக்கு மிகுந்த நாள். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உத்தியோக மேன்மை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இடமாற்றத்திற்கு முயற்சித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு நற்செய்திகள் வரும். அல்லது தந்தை வழி உறவினர்கள் மூலமாக உதவிகள் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். இளைய சகோதர சகோதரிகள் உங்களுக்கு அனுகூலத்தை ஏற்படுத்துவார்கள். குறிப்போ சகோதரர்களால் ஏற்பட்ட செலவுகள் சகோதரர்களாலேயே வருமானத்தை ஈட்டக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும். அவர்களின் மூலமாக உங்கள் கடன் பிரச்சனைகளுக்கு தீர்வை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள்.
இந்த Vedik Astro சேனலை பிடித்திருப்பவர்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணினவங்க அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அதில் ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணால் தான் உங்களுக்கு அனைத்து வீடியோக்களின் தரவுகளும் உங்களை வந்தடையும். அனைத்து ராசி நண்பர்களுக்கும் சங்கடங்கள் விலகி சந்தோஷம் அதிகரித்திட சர்வேஸ்வரன் துணை இருக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.